Yahowaeeray Prayer Time வழியாக தேவநாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, நமது வாழ்க்கையில நிறைய காரியங்கள்ல நமது எதிர்பார்ப்பு ஒன்றாயிருக்கும், ஆனா நடப்பது இன்னொன்னா இருக்கும். அதாவது தேவனுடைய சித்தத்தின்படி ஒன்று நடந்தால் அது நன்மைக்கு ஏதுவானது. ஆனா அப்படி இல்லாம ஆசீர்வாதம் இல்லாத ஒரு வாழ்க்கை நன்மைக்கானது கிடையாது. வேதாகமத்தில் எஸ்றா பகுதியில் ஏழு ஆறில் பார்க்கும்போது, அவனுடைய தேவனாகிய கர்த்தருடைய கரம் அவன் மேல் இருந்ததினால் அவன் கேட்டவைகளை எல்லாம் ராஜா அவனுக்கு கொடுத்தான் அப்படின்னு பார்க்கலாம். அதாவது கர்த்தருடைய கரம் அவன் மேல இருந்ததினால் ராஜாவே அவர் கேட்டவைகளை எல்லாம் கொடுக்கிறார். பிரியமானவர்களே, தேவ கரம் நம்ம கூட இருந்தா எல்லாரிடமும் நமக்கு தயை கிடைக்கும். நாம திடன் கொண்ட ஒரு நபராக இருக்க வேண்டும். அதாவது யாருக்கும் நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படின்னா தேவ கரம் நம்மோடு இருக்க நாம என்ன பண்ணணும்? முதலில் நாம விரும்பணும். எஸ்றா ஏழு பத்தில் பார்க்கும்போது, கர்த்தருடைய வேதத்தை ஆராயவும் அதன்படி செய்யவும் இஸ்ரவேலிலே கட்டளைகளையும் நீதி நியாயங்களையும் உபதேசிக்கவும் எஸ்றா தன் இருதயத்தை பக்குவப்படுத்தி இருந்தான் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அதாவது முதலாவது வேதத்தை ஆராய்தல், இரண்டாவதாக நாம் அதன்படி செய்ய வேண்டும், மூன்றாவதாக கட்டளைகளையும் நீதி நியாயங்களையும் உபதேசிக்கவும் தன் இருதயத்தை பக்குவப்படுத்தி இருந்தார். அதாவது நாம எப்படி தெரியுமா, இந்த மூன்றாவது காரியத்தை அசால்ட்டா விட்டுடுவோம். நமது இருதயத்தை ஆண்டவருக்குள் இந்த காரியங்கள்ல நாம செயல்படுத்தும் போது தேவ கரம் நமது கூட இருப்பதை நாம உணர முடியும். இந்த பகுதியினை சரியாக நாம பார்க்கும்போது, முழு வசனங்களையும் வாசிக்கும் போது, தேவ கரம் கூட இருக்கிற ஒரு மனிதன் அவன் செய்கிற காரியங்கள்ல எல்லாரிடத்திலும் தயை பெற முடியும். அப்படி தயை பெறும்போது அவனுடைய காரியம் எல்லாவற்றிலும் அவன் வெற்றி பெற முடியும் அப்படின்னு பார்க்கலாம். நீங்களும் ஏதாவது காரியங்கள்ல வெற்றி பெற முடியாம இந்த காரியம் நடக்கலையே, இந்த விஷயத்துல எனது நிலைமை என்ன அப்படின்னு யோசிக்கிறீங்களா? தேவ கரம் உங்க மேல வைக்கப்படுவதற்காக நீங்க ஜெபம் பண்ணுங்க. கண்டிப்பாக ஆண்டவருடைய கரம் உங்க மேல வைக்கப்படும். நீங்க விரும்புகிற காரியம் ஒரு வெற்றியாய் முடியும். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகள் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக.